யாருடா டெலிகிராம்?
ஜெயபாலுக்கு.
சுட்டுடுவியே.
ஜெயபால் ஃபாதர் சீரியஸா? உன் ஃபாதர் சீரியஸ். நீ உடனே ஊருக்கு புறப்படு.
ஊருக்கு போக என் கையில பணம் இல்லடா.
என்கிட்ட கூட பணம் இல்லையே.
கவலைப்படாதடா, என் கையில இருக்கு.
அப்பா, அவசரமா தந்தி கொடுத்தீங்களே, உங்க உடம்புக்கு என்ன?
உடம்புக்கு ஒரு நோய் இல்லப்பா, மனநோய் தான் வாட்டி வதைக்குது.
மனநோயா? புரியும்படியா சொல்லுங்கப்பா.
உன் தங்கச்சி நினைச்சாதான் வேதனையா இருக்குப்பா.
தங்கச்சி பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? அவளுக்கு நல்ல முறையில கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என் பொறுப்பு.
உன்னால முடியாதுப்பா.
ஏன்?
அவ கல்யாணத்துக்கு முன்னாடியே கர்ப்பம் ஆயிட்டாப்பா.
சாந்தி, சாந்தி, உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனது யாருமா? யாருன்னு சொல்லு.
அவரு அவரு
இது யாருன்னு தெரியுதா?
இது கூட தெரியாது உன் தங்கச்சி.
இவ இப்ப கர்ப்பமா இருக்கா.
அப்படியா? தெரியாது தெரியாது. ஏமா கல்யாணத்துக்கு முன்னாடி அவசரப்படுறீங்க? ஆமா, உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்குறது யாரு?
ராஸ்கல், செய்யறதை செஞ்சுட்டு நல்லவன் மாதிரியா வேஷம் போடுற. டேய், மரியாதை அவளை கல்யாணம் பண்ணிக்க.
நான் கெடுத்த பொண்ணுகளை எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கணும்னா இது வரைக்கும் முன்னூத்தி ஏழு பேரை கல்யாணம் பண்ணிக்கணும். நடக்கிற காரியமா தோணுது? போங்கடா.
டேய்,
ஏன் சத்தம் போடுற? இந்த மாதிரி கர்ப்பத்தை கலைக்க நாட்டுல ரொம்ப பேர் இருக்காங்க. ஏற்பாடு பண்ணிக்க, பணத்தை நான் தரேன்.
டேய், உன்ன
விலகு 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 விலகு.
ஐயா, உங்க பையன் என் தங்கச்சிய.
நீ சொல்லாத, எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். உன் தங்கச்சி இப்ப கர்ப்பமா இருக்கிறா. என் பையன் தான் இதுக்கெல்லாம் காரணம்னு நீ சொல்ல வந்த இல்லையா?
ஆமாய்யா.
அதுக்கு நான் பொறுப்பு.
அப்பா என்ன?
நீ சும்மாரு சும்மாரே போயிட்டு வா.
ஐயா, உங்களை நம்பித்தான் போறேன்.
இது பாருப்பா, குழந்தைய ஆட்டோல கிட்டோல கூட்டிட்டு போகாத, கரு கலைஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் எனக்கு வாரிசே இல்லாம போயிடும். அதனால பெரிய டாக்ஸியா பார்த்து மெத்து மெத்துன்னு கூட்டிட்டு போ. போ, தைரியமா போயிட்டு வா. சாந்தி, சாந்தி.
யாரது?
மாமா, நீங்களா?
ஆமாம்மா, சௌக்கியமா இருக்கியா?
நல்லா இருக்கேன் மாமா. வாங்க மாமா, உட்காருங்க.
பரவாயில்ல பரவாயில்ல. ஒரு சந்தோஷமான செய்தியை உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு தான் நான் வந்தேன்.
என்னது?
உன்னை மருமகளா மனப்பூர்வமா நான் ஏத்துக்கிறதா முடிவு பண்ணிட்டேன். ஆனா அதுக்கு முன்னால ஒரே ஒரு நிபந்தனை. நீ கர்ப்பத்தோட மணவரையில உட்கார்ந்தினா நம்ம குடும்ப கௌரவம் பாழா போயிடுமா. அதனால இத சாப்பிடுமா.
என்ன மாமா இது?
கர்ப்பத்தை கலைக்கிற மருந்துமா. இத சாப்பிட்டினா கல்யாண தேதி வச்சிடலாம்.
சபாஷ், அருமையான நாடகம். உன்ன மாதிரி பணக்காரங்கிட்ட இதை தவிர வேற என்ன எதிர்பார்க்க முடியும்?
யார்கிட்ட விளையாடுற?
பணக்கார நாய்களுக்கு அப்பாவி பெண்களை கர்ப்பளிக்கிறதும் அதுக்கு பின்னால கர்ப்பத்தை கலைக்க மருந்து கொடுக்கறதும் சர்வசாதாரணம். உன்ன மாதிரி பணக்காரங்களுக்கு ஒண்ணு சொல்லி வைக்கிறேன், ஆம்பளைங்க கெட்டு போனா அது சம்பவம், பொம்பளைங்க கெட்டு போனா அது சரித்திரம். அப்படி உன் மகனால பாதிக்கப்பட்ட என் தங்கச்சிக்கு இப்ப மருந்து கொடுக்கறியே, இது அநியாயம்.
என்னடா மனோகரா படத்துல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வசனங்கள் அள்ளி விடுற மாதிரி விடுற? நீ எவ்வளவுதான் வசனங்கள் அள்ளி விட்டாலும் உன்னுடைய தங்கச்சியை நான் மருமகளா ஏத்துக்க முடியாது.
முடியாது.
வேண்டாம் மாமா, மாமா அடிக்காதீங்க மாமா, சொன்ன கேளுங்க மாமா, உங்களை கேட்கிறேன் மாமா.
சாந்தி, சாந்தி, சாந்தி.
ஏய், என்னடா ஆச்சு?
அப்பா, தங்கச்சி நம்ம எல்லாம் விட்டுட்டு போயிட்டாப்பா.
அட பாவி, கெட்டு போயிட்டாடா. கூட கூட தங்கச்சியே கொலை பண்ணிட்டியடா.
ஜெயபால், நான் உன்னை ஜாமீன் எடுக்கலாம்னு வந்தேன். அதுக்குள்ள இன்ஸ்பெக்டர் ரவியை உன்னை விட்டார் போல இருக்கு. வா, வீட்டுக்கு போலாம்.
Rajeev, உன் வழி வேற, என் வழி வேற. நான் என் வழியில போய்கிட்டே இருக்கேன்.
நீங்க வாங்க.
தீவட்டி திருடனுங்க மாதிரி உடம்ப வளர்த்து வச்சிருக்கீங்க. மார்க்கெட்ல போய் பணத்தை வசூல் பண்ண தெரியல, அடி வாங்கிட்டு வந்து நிக்கிறீங்க. வெக்கமா இல்ல? போல்
அந்த ஜெயபால் திடீர்னு அங்க வருவான்னு நாங்க எதிர்பார்க்கலீங்க.
ஜெயபால் வந்து இல்லடா, அவன் தீர்த்து கட்ட வேண்டியதானே.
நாங்க தானுங்க ஜெயிலுக்கு போனோம். எங்க பொண்டாட்டி பொண்ணுங்களை யாருங்க காப்பாத்துறது?
பொண்டாட்டிங்களை நான் காப்பாத்துறேன், உங்க பொண்ணுங்களை என் பையன் காப்பாத்துவான். குடும்பத்தை ஷேர் பண்ணிக்கோண்டா. அதை விடுங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல ஜெயபால என்ன செஞ்சாங்க?
அந்த ஜெயபால ஒண்ணுமே செய்யலீங்க. புதுசா வந்திருக்கிற இன்ஸ்பெக்டர் எங்களை தான் போட்டு பெரட்டி எடுத்துட்டாரு.
அந்த இன்ஸ்பெக்டர் கிட்ட என் பேரை சொல்ல வேண்டியதுதானே?
சொன்னங்க. விசாரிச்சுக்கிட்டு இருந்தவர் உங்க பேரை சொன்ன உடனே தான் உதைக்கவே ஆரம்பிச்சாருங்க.
ரொம்ப நாளைக்கு அந்த இன்ஸ்பெக்டர் ஸ்டேஷன்ல இருக்க மாட்டான், உடனே தூக்கிடுறேன். மைசன், ஏற்றுமதிக்கு ஏற்பாடு பண்ணியாச்சா?
ஏற்பாடு பண்ணியாச்சு டாடி.
அவங்க எவ்வளவு பணம் தரணும்?
என்ன பெருசா, ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் இருக்கும்.
பணத்தை வாங்கிட்டு சரக்கு அனுப்பி வை.
டாடி சொன்னது புரிஞ்சுதா? போய் ஏற்பாடு பண்ணுங்க.
Okay sir.
Mallika, எங்க போயிட்டு வர்ற?
கோயிலுக்கு. மத்தவங்க பாவங்களுக்காக நான் கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டேன், அதனாலதான் லேட் ஆயிடுச்சு.
இப்பெல்லாம் நீ டபுள் மீனிங்ல பேசுற, நான் டபுள் மீனிங்ல பேச ஆரம்பிச்சேன். நீ சின்ன பொண்ணு, தாங்க மாட்டேன்.
அப்பா அப்பா வாங்கப்பா போலாம்.
உங்க அப்பா இருக்காரா?
வெளியே போயிருக்காரு.
அண்ணே,
அப்பா கூட போயிருக்காரு. வாங்க உட்காருங்க.
நான் இங்க உட்கார்றதுக்காக வரல.
நீங்க எதுக்காக வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். எங்க அப்பாவையும் அண்ணனையும் பழி வாங்க வந்திருக்கீங்க. ஏன் அப்படி பாக்குறீங்க? நீங்க நிரபராதின்னு எனக்கு தெரியும். உங்களுக்கு துரோகம் செஞ்சவங்க எங்க அப்பா அண்ணனா இருந்தா கூட கடவுள் அவங்களுக்கு கண்டிப்பா தண்டனை கொடுத்தே தீரணும்.
கடவுள் தண்டனை கொடுப்பாருன்னு காத்துக்கிட்டு இருக்கிறது கண்மூடித்தனம். என் குடும்பத்தை கெடுத்தவங்களை நான் பழி வாங்காம விட மாட்டேன்.
அப்பா,
அடே வக்கீலையா, வாங்க வாங்க. ஜெயபால ஜாமீன் எடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. உங்க ஃபீஸ் எப்படியாவது ரெண்டு மூணு நாள்ல கொடுத்துறேங்க. நானும் நான் ஃபீஸ் வாங்க வரல, என் ஃப்ரெண்டு ஜெயபால பார்க்க வந்தேன். அவன் இல்லையா?
இல்லைங்க, வெளியில போச்சு. அடடா, இதோ வந்துருச்சுங்க.
ஏய் ராஜு.
ஹாய் ஜெயபால், I'm சாரிடா, போலீஸ் ஸ்டேஷன்ல மனம் திறந்து பேச முடியல. பாப்பலாம்.
எங்க?
எங்க வீட்டுக்கு. இன்னைக்கு உனக்கும் ரவிக்கும் எங்க வீட்டுல விருந்து. ரவி ஆல்ரெடி வந்திருப்பான், உன்னை கூட்டிட்டு போலாம் வந்தேன். பாப்பலாம்.
என்ன மன்னிச்சிரு, விருந்துக்கு வர மனநிலையில நான் இல்ல.
ஏண்டா, நம்ம ரூம்ல எவ்வளவு க்ளோஸா ஜாலியா இருந்தோம், அதெல்லாம் மறந்துட்டியா? எத்தனை வருஷம் கழிச்சு மீட் பண்ணிருக்கோம், அதை கொண்டாட வேண்டாம். வர போலாம்.
ஐயா நான் வர்றேன்.
சரி வரேன் சார். வாங்க. ஏறமா. டேய் ரவி, நான் என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு வரதுக்கு பட்ட பாடு இருக்கே, அந்த ஆண்டவனு தான் தெரியும்.
ஏண்டா ஜெயபால், என்னாச்சு உனக்கு? எங்களெல்லாம் மறந்துட்டியா? ஏன்டா அப்படி மாறிட்ட?
என்னடா அதிசயமா பாக்குற?
கவிதா தான் உன்னுடைய மனைவியா? உங்க ரெண்டு பேருக்கு எப்ப கல்யாணம் ஆச்சு?
இப்பதான் நான் விதியை பத்தி பேசினேன். அதே விதி தான் எங்க ரெண்டு பேரையும் மாட்டி விட்டு. ஆனா நாங்க சந்தோஷமா இருக்கோம், அப்படிதானடி?
ஏன்டா இப்படி டூ படிக்கிற? விதி அவங்களை சேர்த்து வச்சது. நான் கொடுத்த ஐடியா இல்ல, நான் உன் விதி உன்னை சேர்த்து வச்சிருக்குமா? ஜாங்கிரியால அடிப்பேன்.
அதுல பாதி பங்கு ஜெயபாலுக்கு தான் சேரும். ஏன்னா அந்த கவிதையே அவர் தான் எழுதி கொடுத்தாரு. மறுபடியும் உங்க மூணு பேரையும் ஒன்னா சந்திப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை. இப்படியே நீங்க எப்பவும் ஒன்னா இருக்கணும்.
அது எப்படி முடியும்? இவன் வக்கீலு, நான் போலீஸ்காரன். இவன் நல்லதையே செய்யணும்னு நினைச்சுக்கிட்டு போலீசால தேடப்படுற முரட்டு பய.
இங்க போறா ரவி, நம்ம ரெண்டு பேரும் என்ன வேலை தெரியுமா? இவன் நல்லவனா திருத்துறது தான்.
என்ன திருத்தணும்னு நீங்க பாக்குறீங்க, கெட்டவனையெல்லாம் திருத்தணும்னு நான் பாக்குறேன். இப்ப சட்டத்துக்கு நியாயத்துக்கு போராட்டம். இதுல யார் ஜெயிக்கிறான்னு பாப்போம்.
ஜெயிக்கிறது தோக்கறதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம். முதல்ல சாப்பிடுறத பாப்போம்.
My name is Mister Nallasivam.
என்ன
யார என்ன சொல்றீங்க? ஏன்
இது police station? Now you sit down.
Thank you.
சொல்லுங்க.
என்னுடைய ஆளுங்க மார்க்கெட்டுக்கு போய் வசூல் பண்ற நேரத்துல ஜெயபால் எங்க ஆளுங்களை அடிச்சிருக்கான். ஜெயபால நீங்க விட்டுட்டீங்க, எங்க ஆளுங்களை படுபடுன்னு அடிச்சிருக்கீங்க. இது நியாயமான்னு கேட்கதான் நல்லசிவம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கான்.
ஓஹோ, நீதான் நல்ல சிவன்ற நல்ல பாம்பா? நீ ஒரு அப்பாவி மேல ரிப்போர்ட் கொடுப்ப, நாங்க உடனே தண்டனை கொடுக்கணும் இல்ல? இனிமே இது மாதிரி நடந்தது ஆளுங்களை மட்டும் இல்ல, ஓ மேலேயும் சிவியரா ஆக்ஷன் எடுக்க வேண்டி வரும். ஓகே?
என்னையே மிரட்டுறியா? நான் இந்த ஊர்லயே பெரிய புள்ளி. இது வரைக்கும் இருந்த இன்ஸ்பெக்டர் எல்லாம் என் வீடு ஏறி தான் வந்திருக்காங்க. நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்ததே இல்ல. அது மட்டும் இல்ல, என் வாழ்க்கையில போலீஸ் ஸ்டேஷனை நான் பார்த்ததே இல்ல. சினிமா படங்கள்ல பார்த்திருக்கேன்.
அப்படியா? நேர்லயே பாத்துருங்களேன். வாங்க சுத்தி காமிக்கிறேன். இங்க அச்சடிச்ச சோறும் அவன்சு குழம்பு தான் கொடுப்போம். இப்பவே வீட்டுல சாப்பிட்டு பழகிட்டீங்க. அநேகமா சீக்கிரம் நீங்க இங்க வருவீங்கன்னு நினைக்கிறேன்.
மிஸ்டர் நல்லசிவம், நீங்க என்ன தொழில் செய்றீங்கன்னு எங்களுக்கு தெரியும். நீங்களா உங்க தொழிலை மாத்திக்கிங்க. பணத்தை ஓரளவுக்கு சம்பாரிச்சாதான் அது உங்களை பாதுகாக்கும். அளவுக்கு மீறி சம்பாரிச்சீங்க, அதை நீங்க பாதுகாக்க வேண்டி வரும். புரியுதா? உங்களுக்கு எங்க புரிய போகுது?
கிண்டலா? அரசாங்கம் உங்களுக்கு கொடுக்கிற சம்பளத்துல ரேஷன் அரிசி கூட வாங்க முடியாது. எங்களை மாதிரி பெரிய புள்ளிங்களை நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா குடும்பம் சுபீட்சமா இருக்கலாம், நல்லபடியா வாழலாம். அண்டர்ஸ்டாண்ட்?
நீங்க வயசுல பெரியவராச்சே, பெரிய மனுஷனா இருப்பீங்கன்னு நினைச்சேன். அது ஏன் தப்பு?
அப்ப கூட்டி கழிச்சு பார்த்தா நான் சின்ன பையனா?
உங்களுக்கு புரிஞ்சா சரி. Get up.
அப்படின்னா
I say you get out.
Okay, நான் ஹையர் அத்தாரிட்டி கிட்ட பேசிக்கிறேன்.